First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ் ஏஞ்சல்ஸில் எரிந்து கொண்டிருக்கிற தீ, காட்டு தீ. அது காட்டு தீன்னு சொல்ல முடியாது, நகரையே அழித்து நாசமாக்கிடுச்சு. அதாவது இன்றைக்கி ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்க போகிறோன்றது முதல்ல பார்த்துருவோம். ட்ரம்ப் சொன்னது அப்புறம் பார்க்கலாம். இது வந்து அந்த ஒரு நகரத்தை, அமெரிக்காவில் உள்ள பிரபல லாஸ் ஏஞ்சலஸ் பகுதியவே, அந்த ஹாலிவுட் பகுதியவே, லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மலை சார்ந்த இடத்துல தான் அந்த ஹாலிவுட் அப்படின்ட்டு இருக்குது. உலக சினிமாவின் தலைமை இடமாக அது கருதப்படுகிறது. அப்படி உருவாக்கி விட்டாங்க. அந்த மாதிரி எல்லா வசதிகளையும் கொண்ட சர்வதேச அளவில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, கிராஃபிக்ஸு, அதே மாதிரி அதாவது உலகத்தில் இன்றைக்கி சினிமாவில் டெக்னாலஜியில் டாப்பில் என்ன இருக்கும் அப்படின்றது அங்கே இருக்கும். அதாவது ஹாலிவுட்டில் இருக்கும், லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உலகத்தின் சினிமா தலைநகரம் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு நகரம் தான் லாஸ் ஏஞ்சல்ஸ். அது நம்ம வீடியோ இல்லாதனால நம்ம போட முடியாது, ரைட்ஸ் இல்லாமல் வேறு வீடியோ எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த நகரத்தில் என்ன நடக்குது, காட்டுத்தீயில் வந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் நியூ இயர் அன்னைக்கு பட்டாசு வெடித்தது. அது வந்து ஒரு ராக்கெட் போய், ராக்கெட் அந்த வான வேடிக்கை காட்டுறாங்க இல்லையா, இது போய் ஒரு கங்கு விழுந்து அது நெருப்பாக எரிந்து கொண்டு இருந்திருக்கு. 7 நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி இருந்துருக்கு. 7ஆம் தேதி அதிகாலையில் அதிபயங்கர காற்று உருவாகி அந்த காற்றின் காரணமாக தீ வேகமாக 7ஆம் தேதிக்கு அப்புறம் பரவ ஆரம்பிச்சிச்சு. இந்த தீ 1ஆம் தேதியில் இருந்தே இருக்குது அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நெருப்பு பந்து ஒரு இடத்துல எரிஞ்சிக்கிட்டே இருந்தது, சரியா, அது வந்து அப்படியே கனலாக இருந்து கொண்டே இருந்தது. அது எப்படி உருவாச்சு அப்படின்னு தெரியல. அது உருண்டோடி வந்து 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 காட்டுப்பகுதியில் தீயை ஏற்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி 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 காட்டின் காரணமாக வந்துருச்சுன்றாங்க. இது எப்படி வந்துச்சுன்னு தெரியலன்றாங்க. இது ஒரு வகை. இதுக்கப்புறம் அமெரிக்க அரசாங்கம் 4 பேரை பிடித்து விசாரித்து வருவதாக, கைது செய்து விசாரித்து வருவதாகவும் ஒரு இது பரவுது. அதற்கப்புறம் வந்து இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை டென்ஷன் வயர் அந்த பக்கம் போகுது இல்லையா, அதில் உராய்வு ஏற்பட்டால் உடனே கட்டாயிரும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹை டென்ஷன் வயர் நம்ம தலைக்கு மேலே போகும், ஹெவி பவர் போகும், ஆயிரக்கணக்கான வாட்டேஜ் சக்தி கொண்ட மின்சாரத்தை கடத்தி கொண்டு போகும். நீங்கள் அந்த கிராமங்களில் ரூரலில் பார்த்தீங்கன்னா மிக உயரமான டவர்கள்லாம் இருக்கும். அது வழியாக அப்படியே ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு பவர் போகும். அது என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ அது கீழே விழுந்து யார் மேலே விழுந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறி சாம்பலாயிருவாங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய டெக்னாலஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கட்டாயோ ஏதோ வந்து கீழே எர்த்த ஆயிடுச்சுன்னா அடுத்த செகண்டு ஃபியூஸ் போயிடும், கட்டாயிரும். அது வந்து பவர் வந்து நிறுத்தப்பட்டு விடும். ஸோ அதனால ஏதாவது ஹைடென்ஷன் வயர் போய் ஏதாவது ஒன்று பட்ட உடனே ஏதாவது ஃபயர் ஆகி அதன் மூலமாக வந்துச்சான்னு சொல்லி ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி பல இது. இப்போ இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த இலுமினாட்டி எதிர்க்கும்பல் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு கற்பனைக்கு பேசுவதற்கு அதற்கு எந்த வித ஆதாரமும் இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா, ஹாலிவுட் நகரம் இப்போ துவங்கி இப்போ 100 வருஷம் ஆச்சு. இப்போ ஹாலிவுட் நகரம் வந்து 1853 ஒருத்தர் வந்து அது மலங்காடாக இருந்தது, மலை ஒரு பக்கம் ஆறு அப்படின்ற இருந்த மாதிரியான ஒரு சாண்டா மோனிகா அப்படின்னு சொல்லி ஒரு மலை பிரதேசம். அந்த மலை பிரதேசத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஆறு ஓடுது, அதுக்கப்புறம் இங்கே பிளாட்டோஸும் பிளெயின்ஸ் இருக்குது. பிளாட்டோஸ்னால் மலை, மலை சார்ந்த இடம், அதுக்கப்புறம் பிளெயின்ஸ் இருக்குது. ஸோ இப்படி எல்லா விதமான விஷயங்களும் அங்கே இருக்குது. சீதோஷ்ண நிலையும் ரொம்ப குளிரும் கிடையாது, மிகப்பெரிய அமெரிக்காவின் மிக குளிர்ந்த பிரதேசமும் அது கிடையாது, மிக ஹாட்டான பிரதேசமும் அது கிடையாது. அப்படின்ற மாதிரியான ஒரு மாடரேட் கிளைமேட் உள்ள ஏரியா அது, ஹாலிவுட்டும் சரி. ஸோ இப்போ இதில் வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா 1853இல் ஏன்னா ஒருத்தர் ஒரு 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 வீடை கட்டுறாரு, குடிசை வீடு மாதிரி ஒன்று கட்டுறாரு. அங்கே இடம் வாங்கி அவரும் அவர் மனைவி வர்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பகுதியில் ஒரு 150 ஏக்கரை வாங்குறாரு. அதாவது அது வந்து எப்படின்னா 1553இல் இந்த வீடை கட்டுறாரு. 1883இல் கரெக்டாக 30 வருடங்களுக்கு பிறகு ஒரு 150 ஏக்கரை வாங்கி அங்கே வந்து ரியல் எஸ்டேட்டை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரியல் எஸ்டேட்டை ஆரம்பித்தவர் யாருன்னா வில்காக்ஸ்ன்னு சொல்லி ஒருத்தர். இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இது ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னொருத்தர்ட்ட கைமாற்றி விட்டார். அவர் தான் ஹாலிவுட்டின் தந்தை என்று வர்ணிக்கப்படக்கூடிய நபர். அந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த பகுதியை வந்து ரிச்சாக வாழக்கூடிய மக்களுக்காக மட்டுமே விற்பனை செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹாலிவுட் நகரை ஒரு ரிச்சான நகரமாக உருவாக்கி அதுக்கப்புறம் அங்கே ஸ்டுடியோக்கள் வருது. ஏன்னா அதுக்கப்புறம் அது ஒரு சினிமா நகரமாக உருவெடுக்குது. அந்த நகரம் உருவாகி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1906-7ல் தான் இங்கே பைப் லைன் கனெக்ஷன், எது கேஸ் கனெக்ஷன் அப்பயே கொடுக்குறாங்க. 1900ல் 1906-7லலாம் வரிசையாக பவர் சப்ளை அங்கே போகுது. அது வரைக்கும் அது ஒரு மலங்காடாக இருந்தது. ஏன்னா ஒரு ஊட்டி மாதிரி ஒரு மலங்காடாக இருந்த ஒரு பிரதேசத்துக்கு பவர் கனெக்ஷன் அங்கே போகுது, கேஸ் கனெக்ஷன் அங்கே போகுது, சாலைகள் போடப்படுது. அந்த நகர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு 1920-30ல எல்லாம் பீக்கில் போயிடுது. அதுக்கப்புறம் 50கள்லாம் அது மிகப்பெரிய ஒரு நகரமாக, சினிமா நகரமாக வந்துடுது. இந்த ஹாலிவுட்டில் தான் இப்போ தீ பிடிச்சிருக்கு. சரியா? ஸோ இப்போ இது ஒரு பக்கம் இந்த மாதிரியான காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு யாரோ தீ வைத்து அந்த நகரை வந்து மறுகட்டமைப்பு செய்வதற்காக அரசாங்கத்துக்கே தெரிந்து தான் இதை வைத்திருக்கிறார். இதை வந்து உருவாக்கி அந்த நகரத்தை அழித்து விட்டு வேறு மாதிரியாக ஒரு புதிய நகரை உருவாக்குவதற்காக, சீனாவுக்கு போட்டியாக ஒரு நகரை உருவாக்குவதற்காக, மாடர்ன் டெக்னாலஜி நகரை உருவாக்குவதற்காகத்தான் இந்த செயல் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குது. அதற்காக பணக்காரர்கள் பகுதியில் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. ஏழைகள் வாழக்கூடிய குடிசை எரிச்சிடுவாங்க. அது நம்ம ஊர்லேயே நடக்கும். குடிசையில் எரிச்சிட்டு அப்படி க்ளீன் பண்ணிடுவாங்க. ஏதோ தீ பிடிச்சிச்சின்னு எரிச்சிட்டு அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு கம்பெனி இண்டஸ்ட்ரி வந்துடும். அது 1900ல் அப்படிலாம் நம்ம நாட்டிலே நடந்திருக்கும், உங்களுக்கு தெரியும். அப்போ இதற்கான திட்டமா அப்படின்னு பார்த்தா பணக்காரர்கள் எப்படி அதை ஒத்துக்குவாங்க? அவன் ஏதாவது ஒரு லிங்க்கில் இருப்பானே, இதில் ஒன்று அரசாங்கத்தில் இருப்பான், இல்லை அதிகார வர்க்கத்தில் இருப்பான், ஏதோ ஒன்று இருப்பானா, அவன் கண்டுபிடிச்சிருவானே, இது தெரிஞ்சு போயிருமே அப்படின்னு இருக்கலாம். ஒருவேளை இது வந்து சட்ட ரீதியாக அவர்களை அப்புறப்படுத்தி விட்டு அந்த நகரை மிகப்பெரிய ஒரு நவீன நகராக மாற்றுவதற்கு அமெரிக்க அரசு திட்டம் போட்டிருக்கு. இதை அப்புறம் அழிக்கணும்னு பண்ணுறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. இதுவும் மறுப்பதற்கு இல்லைன்னு இருக்குது. ஆனால் இந்த 7 நாளில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 62 65 ஸ்கொயர் மைல் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் சதுர அளவு சுற்றளவுக்கு தீ எரிஞ்சிருக்கு. அதாவது இங்கேருந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பாரிஸ் கார்னர்லேருந்து எடுத்திங்கன்னா செங்கல்பட்டையும் தாண்டி உள்ள பகுதி முழுவதும் அந்த ஸ்கொயரில் உள்ள எல்லா பகுதியுமே எரிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இப்போ அங்கே நடந்திருக்கு. அதில் வந்து என்னென்னா, நீங்கள் தண்ணி வருது, தண்ணி வீட்டுக்குள்ளே முங்குச்சுன்னா எதையாவது துண்டை பிடிச்சி உட்காந்துக்கலாம் 2 நாளைக்கு, இல்லை இதெல்லாம் கட்டில் மேலே ஏறி படுத்துக்கலாம், இல்லை மொட்டை மாடி ஓடி போயிடலாம். இல்லைன்னா ஏதாவது அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா கூட அதை மரக்கலையை பிடிச்சி தொங்கினா கூட எவனா வந்து காப்பாற்றிடுவான். ஆனால் தீயில மிக ஆபத்தானது, மிக மோசமானது, மிக கொடூரமானது இந்த வரண, அதாவது இந்த ஃபயர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் போய் அதுலேருந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு ஓடி போயிடலாம், தண்ணி வரக்குள்ளே எடுத்துகிட்டு நீந்தி கூட போயிடலான்னா முடியாது. தீ வந்து எவ்வளோ கொடூரமானது. இது இதை இது இது குறித்த ஒரு படமே வந்திருக்கு, சிட்டி ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லி 70s வந்த படம், ஹாலிவுட் படம். ஒரு நகரமே, அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம்னு நியூயார்க் நகரமாக முழுவதும் பிடிச்சி தீ பிடிச்சி எரியும், கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு எரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கும். அந்த ஹீரோ கடைசியில் பிள்ளை எப்படி காப்பாற்றி போகிறான்னு மிக தத்ரூபமான ஒரு படம், 70s வந்த படம் அது. அந்த படம் வந்து சிட்டி ஆன் ஃபயர் அப்படின்னு நீங்கள் கிடைச்சா எங்கேயாவது பாருங்கள். ஸோ அந்த சினிமாவில் இதை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஒரு நகரமே தீ பிடிச்சா எப்படி கஷ்டப்படுறாங்க, அந்த படத்தை கூட ரெஃபரன்ஸாக எடுத்துகிட்டு இப்போ ஃபயர் சர்வீஸ் வந்து ஃபைட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஃபயர் சர்வீஸ் மேலே மக்கள் ரொம்ப குற்றம் சாட்டுறாங்க. என்னென்னா தீ பிடிச்சப்ப இருந்தே இவங்க வரல அப்படின்ற மாதிரி. அந்த காட்சிகளை நான் போடுறேன். அதாவது நம்ம திரைப்படத்தில் கூட அப்படி காட்சிகளை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்படி கிராஃபிக்ஸில் கூட இவ்வளோ கொடூரமான காட்சிகளை நாம் செய்ய முடியாது. அங்கே உள்ள மிருகங்கள் பூராமே அப்படியே ஃபாரஸ்ட்லேருந்து வெளியில் வந்து அதை ஃபயர் ஃபைட்டர்ஸ் காப்பாற்றி, மிக கொடூரமான மிருகங்கள் கூட பயந்து கொண்டு அப்படியே வந்து ஃபயர் சர்வீஸ்காரங்க காலடியில் சிங்கம் புலியெல்லாம் உட்காந்துருக்கு. சிங்கம் இல்லை, புலி, அது ஒரு விதமான புலியெல்லாம் தீக்கு தப்பிச்சு அந்த ஹீட்டுக்கு தப்பிச்சு வந்து அப்படியே உட்காந்துருக்கு. தண்ணி தாகத்துலேயும் உயிர் பயத்துலேயும் அப்படியே வந்து உட்காந்துருக்க காட்சிகள் எல்லாமே இணையதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய வைரலை ஏற்படுத்தியிருக்கு. கரடிகள் அப்படியே வந்து அப்படி கட்டி பிடிச்சிக்குது. யாராவது ஃபயர் சர்வீஸ் ஆளு பிடிச்சா தண்ணி இன்னி ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. இப்படி மிகப்பெரிய பாதிப்பு. ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னு நான் ஆரம்பித்தேன் இல்லையா, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ் மீது ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடந்தால் எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அந்த அளவிற்கான பாதிப்பை இந்த காட்டு தீ ஏற்படுத்தி இருக்கின்றன. அணு ஆயுதம் போட்டான்னா ஒரு நகரமே நாசமாயிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பாதிப்பை இந்த காட்டுத்தீ ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட 12,000 கட்டிடங்கள் நாசமாயிடுச்சு. கட்டிடங்கன்னா சும்மா சின்ன ஒரு 10க்கு 10 வீடெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய பிரம்மாண்ட கட்டிடங்கள் 12,000 கட்டிடங்கள் நாசமாயிடுச்சு. பயன்படுத்தவே முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு. ஒரு 24 பேர் 24 டெட் பாடி தான் கிடச்சிருக்கு. நீ எத்தனை பேர் செத்தான், எவ்வளோ பேர் தப்பி ஏன்னா அங்கே தப்பி ஓடிடுவாங்க. முன்னாடியே ஃபாரஸ்ட் ஃபயர்லாம் உங்களுக்கு தெரியும், கார் ஏறி நீங்கள் வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படி தப்பி ஓடினதுனால தப்பிச்சுட்டாங்க.
தீயில மாட்டி இறந்தவர்கள் 24 பேருன்றாங்க. இன்னும் பலரை நூற்றுக்கணக்கானவர்களை காணவில்லை அப்படின்றாங்க. ஸோ இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல. இன்னும் தீயை அணைக்க முடியல. ஒரு பகுதியில் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இது தீயை வந்து தொடர்ந்து எரிந்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? நம்ம ஊரில் புயல் வந்தாலே 110 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றடிச்சா, ஒரு 60-70 கிலோமீட்டர் காற்றடிச்சாலே மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட் கடலுக்கு மீன் பிடிக்க போக வேண்டாம், காற்றின் வேகம் அதிகமாக இருக்குது, 60 கிலோமீட்டருக்கு மேலே வீசும் அப்படின்னு சொல்லுவாங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு புயல் சமயத்தில் எப்படி காற்று வீசுமோ அந்த காற்று தொடர்ந்து 24 மணி நேரம் விட்டு விட்டு வீசி கொண்டிருப்பதால் தான் இந்த ஃபயர் வந்து அந்த தீயை வந்து அங்கங்கே தள்ளி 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 கொண்டு வந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு எரிஞ்சிருக்குன்னா பாருங்கள். இதெல்லாம் கற்பனையிலும் பார்க்க முடியாத, செய்ய முடியாத. அமெரிக்கா மீது ஏதோ ஒரு நாடு ஒரு அதிபயங்கர ஒரு தாக்குதலை நடத்தினால் எப்படி வந்து இந்த பாதிப்பு ஏற்படுமோ அந்த அளவுக்கான பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதில் ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து அந்த தீய சக்திக்கு உதவி செய்ய ஆயிரக்கணக்காக 52,000 பேரை கொன்று குவிச்சிங்களே பாலஸ்டீனில், அதற்கு வந்து அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து ஆயுதம் கொடுத்தீங்களே இஸ்ரேல்காரனுக்கு, அதோட விளைவு இறைவன் உங்களுக்கு இந்த மாதிரி தந்துட்டான்னு ஒரு புறம் மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது ட்ரம்ப் சொன்னது பார்த்திங்கன்னா, அணு ஆயுத தாக்குதலை லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு அணுகுண்டை போட்டால் எப்படி பாதிப்பு வருமோ அந்த அளவுக்கான பாதிப்பு வந்திருக்கு அப்படின்றாங்க. மில்லியன் கணக்கில் அழிவு, பல லட்சம் கோடி. இப்போ நம்மளோட இந்த பட்ஜெட்டே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு பட்ஜெட் 4.5 லட்சம் கோடி. ஆனால் டோட்டலாக ஒரு வருஷத்துக்கு. ஆனால் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பு ஏற்படுத்திருக்கு. இப்போ வரைக்கும் இன்னும் தீ எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. பலர் வந்து அங்கேருந்து இடம்பெயர்ந்து போயிருந்தாங்க. அழிவு தெருவுக்கு வந்தவங்க பூரா 13,000 பேர் வந்து வீடற்றவர்களாக மாறுகிறார்கள். அவங்கெல்லாம் சாதாரண கூலி தொழிலாளி, ஏழை தொழிலாளி கிடையாது, எல்லாம் பணக்கார கோடீஸ்வரர்கள். அனைத்தையும் இழந்து விட்டார்கள்ன்றான். 12,000 பேர் அனைத்தையும் இழந்து தெருவுக்கு வந்தான் ஒரே நாள் நைட்டில். இதெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. ஸோ இப்போ இது எப்படி அரசாங்கம் இவர்களை எப்படி மீள் குடியேற்று ஒரு வீடு வீடு கட்டி கொடுப்பா, அவன் தொழில் போச்சு, அவன் சேர்த்து வச்சிருந்த எல்லாமே போச்சு அப்படின்ற மாதிரி மிக கொடூரமான இந்த தீ வந்து இந்த நூற்றாண்டில் அமெரிக்கா சந்தித்திராத ஒரு பாதிப்பாக தான் இது இருக்குது. புயல்லையும் சரி, இந்த சூறாவளியிலையும் சந்திக்காத ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்தித்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த தீயை அணைத்த பாடில்லை. எவ்வளோ டெக்னாலஜி உள்ள அமெரிக்காவே இந்த நிலைமையில தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்குன்னா அப்படின்னு பார்த்துங்க. டோட்டலாக அமெரிக்கா காலி, அதாவது லாஸ் ஏஞ்சலஸ் நகரமே காலி. இப்போ ட்ரம்ப் பதவியேற்றோன்னே முதல் வேலையாக இவர்கள் மீள்குடியேற்றம் பண்ணுறது, இவர்களை காப்பாற்றுவது தான் முதல் வேலையாக இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய மிகப்பெரிய சவால் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.